பரகாத், We are srilankan நேர்காணல் ஒன்று சீன தேசத்து ஊடகவியலாளர் இன்று வருகை தர உள்ளார். அவரை எங்கள் இலங்கை வாழ் மூவினத்தார்களும் அவரை வரவேற்க செல்ல இருப்பதால் இன்ஷா அல்லாஹ் அவரை சந்திப்போம். அடுத்த நிகழ்ச்சியில் சீன தேசத்து ஊடகவியலாளர் லமாசுங் அவர்களை சந்திப்போம். ரைட், லமாசுங் சீன தேசத்து ஊடகவியலாளர் இப்ப எங்கட இடத்துல வர இருக்கிறார். இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அவர் இந்த இடத்தை வந்தடைவார். Right, welcome to Sri Lanka, welcome to Sri Lanka.
சலாம் அலைக்கும்.
ආයුබෝවන්.
上我嘛来送话，双话大哈大嘿呼话。
下河上海来，大。
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவான். இப்போ நாங்க எங்க இருக்கோம்னு சொன்னா We are srilankan கலையகத்துல எங்களோட சீன ஊடகவியலாளர் ஒருவர் எங்களை சந்திக்க இருக்கிறார். அவர்கிட்ட நாங்க சிறிய கேள்விகளை தொகுக்க இருக்கிறோம். அதோட மொழிபெயர்ப்பாளர் எமது மூசாபாய் அவர்களும் அவருடைய மொழிபெயர்ப்புகளை எங்களுக்கு திருத்தி நம்மளுடைய தமிழ் மொழிக்கு அவர் டிரான்ஸ்லேட் பண்ணிக்கொள்வார்.
ஐபோவான், வணக்கம்.
谢谢谢谢。
அவர் இப்பொழுது அவர் வார்த்தையில உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக்கிறார். நாங்கள் அவருடைய வருகையை பற்றி ஊடகவியலாளர் We are srilankan Riyaz அவர்கள் இருக்கிறார். அவர் ஆரம்பித்து வைப்பார் இந்த நிகழ்ச்சியை.
முதலாவது கேள்வி, லமாசுங் அவர்கள் இலங்கைக்கு வந்த காரணம் என்ன?
乐山用爸爸安上卡，信用嘛。
ชอบชอบเสร็จแล้วครับบอยสไตล์ครับครับที่จารุตาที่คบที่สไลด์ที่ชอบที่สไลด์ก็สุดสมัครเลยที่ชอบที่สไลด์คลิกละกาที่ตกเช่า
ஆமாம், அவர் இலங்கைக்கு வந்த நோக்கம் இந்த அனர்த்தங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும், இலங்கைக்கு வந்திருக்கிற புதிய வந்திருக்கிற ஜனாதிபதி மக்களுக்கு என்ன செய்திருக்கார் என்பதை அறிந்து கொள்வதற்கும், இந்த நாடு சிறப்பாக போய்கொண்டிருக்கா என்பதை அறிந்து அவருடைய நாட்டுக்கு சென்று நமக்கு முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்வதற்காக வந்திருக்கார் என்று அவர் மொழியில் என்னோடு கூறிக்கொண்டார்.
நிச்சயமாக இலங்கையில் இந்த அனர்த்தம் போல் அங்கே சீனாவிலும் நடக்கிறதா இந்த வெள்ள அனர்த்தங்கள்?
三有八安心啊，西马乌苏米他心哈哈。
ஆம், கடைசியாக 2019இல் இப்படி ஒரு அனர்த்தம் ஏற்பட்டதாகவும், அந்த அனர்த்தத்திலே பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த நாட்டிலே அகதிகளாகவும் அந்த தஞ்சம் அடைஞ்சதாகவும், அந்த நாடு அந்த மக்களுக்கு பெரிய உதவிகளை செய்ததாகவும் அவர் கூறிக்கொண்டார் எம்மோடு. அவருடைய சீன தேசத்து மொழியில் எங்களோடு அவருடைய அந்த நாட்டை பற்றி பகிர்ந்து கொண்டார். இந்த 2019இல் இப்படி ஒரு பாரிய ஒரு வெள்ள அனர்த்தம் ஒன்று வந்துச்சாம். அதே மாதிரி தானா என்று பார்ப்பது தான் இங்க வந்தாராம். ஆனா அதுவும் அவர் நாட்டுக்கு நடந்ததும் இதுவும் வித்தியாசமா என்று சொல்லிட்டார்.
ஆஹா, நிச்சயமா. உங்கள் நாட்டிலிருந்து ஏதாவது நிவாரணப் பொதிகள் வழங்கப்படுமா இலங்கைக்கு?
ஆம், அவர் கூறுகின்றார் அவர் சீன தேசத்து மொழியில், எங்கட நாடு கொஞ்சம் இப்போ சரியா பின்தாங்கி கொண்டு போகுது.
ஆஹா.
உங்களுக்கு நாங்க என்ன கொடுக்குறதா, என்னத்தை எதிர்பார்க்கறீங்க? மற்றது அவர் சொல்றாரு என்னன்னு சொன்னா, விலைவாசிகள் சரியான அதிகமா இருக்கும். அவர் சாப்பாட்டுக்கு இல்ல, இங்க விலைவாசிகள் சரியான அதிகமா இருக்காம்.
இலங்கையிலையா இல்ல சீனாவில? ஓ.
அந்த அதிகமா இருக்கிறதால அவர் ஒரு கடைக்கு போனாராம். சாப்பிடுறதுக்கு அந்த இடத்துல சோத்துக்கு சரியான விலையாம். மற்ற அந்த சில பூச்சி, கரப்பான்பூச்சி, பாம்புகளுக்கெல்லாம் சரியான சீப்பா இருக்காம். சாப்பாடு அரிசிக்கு சரியான விலையாம்னு சொல்றாரு. அரிசிக்கு சரியான விலை. அப்ப சோத்தை அவர் தவிர்த்துட்டாராம் என்று இப்படி விலைவாசிகளை பத்தி அவர் சொல்லிக்கொண்டு அடுக்கி கொண்டே போறார். மற்றது இன்னொன்னு சொன்னார், என்னன்னு சொன்னா, எங்கட நாட்டுல இருந்து தற்போதைக்கு இந்த நாட்டுக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு அவங்களோட நாட்டுல இல்ல. இப்போதைக்கு எதுவும் கொடுக்கறதுக்கு இல்லையா.
நிச்சயம். சீன தூதுவர் லமாசுங் அவர்கள் எங்களுடைய இலங்கைக்கு வந்திருக்கிறார். அவருடைய உணவு பண்டங்கள் எவ்வாறு, அவருக்கு விரும்பிய உணவு?
இவர் இந்த ஊடகவியலாளர் ரிஜாஸ் என்னிடம் தொடுத்திருந்த கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த நாட்டுக்கு வந்தது பிடித்த உணவு எதை சாப்பிடுவார்?
ஆமா.
உங்களுக்கு எந்த உணவு பிடிக்கும் இந்த நாட்டில் என்று அழகான கேள்வி கேட்டார். அதை நான் இவரிடம் கேட்கணும்.
நிச்சயமா.
சீன தேசத்து லமாசுங் அவர்கிட்ட கேட்கணும்.
நிச்சயமா. ஏனென்று சொன்னால் எங்களுடைய இலங்கை மக்களுக்கும் அவர்களுடைய உணவு பண்டங்கள் எவ்வாறு இருக்கும் என்று தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும்.
ஆமா, நிச்சயமா.
நிச்சயமா.
ஆம், அவர் அவருடைய உணவு வகைகளை பட்டியலிட்டுக் கொண்டே போகின்றார். என்னென்று சொன்னால், பிடித்தது நாக்கிலியாம்புழு அவிச்சு கொடுத்தா தண்ணி எடுத்து குடிப்பாராம். பாம்பை சம்பல் போட்டு கொடுத்தா சாப்பிடுவாராம், நல்ல பாம்பு தானா?
நல்ல பாம்பு.
மற்றது கரப்பாம்பூச்சியை வறுத்து கொடுக்கணுமா. கரப்பாம்பூச்சி காலை சாப்பாடாக எடுத்துக்குவாராம், அதை வறுத்து கொடுக்கணுமா. மற்றது நாய் எலி அதுகளை பொரிச்சு கொடுக்கணுமாம். மற்றது இன்னொரு
小小小小小小，小这个嘛，请你这个这个这个这个
so காலை உணவாக 50 எலியை பொரித்துத்தான் சாப்பிடுவார்களாம்.
என்ன அவர் சொன்னாரு?
50 எலியை காலை உணவாக சாப்பிடுவார்கள்.
அவர்களுடைய உணவுகள் எவ்வாறு பார்க்க போனால் என்னால கணிக்க முடியுது, பிராணிகளும் பூச்சி வகைகளும் இதுகளத்தான் உண்பார்கள்.
ஆமா. அடுத்தது நாம கேட்டு பார்ப்போம், அவருடைய இரவு உணவு எதாக இருக்கும் என்று சொல்லி அதையும் கேட்போம்.
நிச்சயமாக.
小小小小小小青虫包托，这不是说是你搞情况，他出来我不转转啥不了，超超超超超，超没皮球，จับตุกปาโจว้าว
இதை பார்க்க போனால் லமாசுங் அவர்களுடன் நானும் உரையாடலும் போலதான் உள்ளது. ஏனென்றால் எனக்கு சைனா மொழி கொஞ்சம் தெரியா. கடைசியில் அவர்களுடைய மொழியை நானும் ஏதாவது ஒன்று பழகிக்கொள். இப்ப
ஆம், இரவு உணவாக 320 பல்லியை பொரித்து தரணுமாம் அவருக்கு. 320 பல்லி, மற்றது பூனை குஞ்சு 4 பூனை குஞ்சியும் 320 பல்லியும் அவருக்கு இரவு உணவாக அவருக்கு சாப்பிடுவாராம் அவர்.
அவர் அப்ப இலங்கையில் வந்ததனால் நம்மளுடைய பிரதேசத்தில் நாய் பூனைகள் ஒன்றும் இனிமேல் தொல்லைகள் இருக்காது போல் தான் விளங்குகிறது.
So, அவர் சொல்றார், உங்களால முடிந்தால் நான் 3 நாள் இருப்பேன் இந்த இலங்கையில். எனக்கு இந்த ஏரியாவில் இருக்கிற நாய்கள், பூனைகள், பன்றிகள், கரப்பாம்பூச்சிகள், நாக்கிலியாம் புழு வகைகள், முதலைகள், இப்படி பலதரப்பட்ட வெரைட்டி இருக்காம். ஏழுமண்டா என்ன நீங்க இந்த இருக்கிற 3 நாளையும் இந்த நாட்டை பத்தி சொல்லி இந்த உணவுகளை எனக்கு தரணும்னு சொல்லி அவர் வினயமாக எங்களிடம் கேட்டிருக்கிறார். உங்களால அதை செய்து கொடுக்க முடியுமா?
எங்களால் என்றால் முடியாது. அவருக்கு முடிந்த வகையில் உணவு போனால் எங்களோட ஊரில் நான் சொன்ன வார்த்தை, எங்களோட ஊரில் உள்ள பிராணிகள் அதுகளின் தொல்லை இருக்காது. இவர்களுடைய உணவுக்கு நாங்கள்
ஏலுமா ஏலாதா?
கொஞ்சம் கஷ்டம் போல் தான் எங்களை விளங்குகிறது. சின்ன ட்ரை ஒன்று பண்ணணும்.
அவர் கூறுகின்றார், இந்த நான் கேட்ட உணவு வெரைட்டி இல்லாட்டி இந்த நாட்டுல எனக்கு இருக்கும்போது சோறும் ஒரு கொஞ்சம் நாக்கிலியாம்புழு மச்சமாக எனக்கு தர முடியுமா, அதையாவது செய்து தர முடியுமா என்று கேட்கிறார் அவர்.
நிச்சயமாக அவர்களுடைய பிராணிகள் இல்லாவிட்டிலும் எங்களுடைய சோறு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு சொன்னால் வெள்ள அனர்த்தமும் அதுகளும் மக்களால் இந்த அரிசிகள் கொஞ்சம் தட்டுப்பாடாக உள்ளது. அவர்கள் கேட்ட மாதிரி என்று சொன்னால் இப்ப இலங்கை ஃபுல்லு முற்று முழுதாக வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகிறது. என்று சொன்னால் அதுல சின்ன அவர் கேட்கிற அந்த புழுக்கள் எங்களால எடுத்து தர இயலும். அது மட்டும் அவருக்கு இன்றைக்கு உணவாக உட்கொள்ள முடியுமா?
இலங்கையில் தற்பொழுது அரிசிக்கு பஞ்சம் என்றதால அரிசி தவிர்த்து மாவு பண்டங்கள் ஏதாவது உங்களுடைய இலங்கை உணவுகள் தயாரித்து, அதாவது மாவு கோதுமாவா ஏதாவது செய்து அவருக்கு கொடுத்து அதுக்கு மச்சமாக நாக்கிலியாம் புழுவுகளை தயார் செய்து கொடுப்பீங்க, அப்படித்தானே?
நிச்சயமாக.
Right. அவர் சொல்கிறார், மாவாலையும் நாக்கிலியாம் புழுவண்டா அவருக்கு ரொம்ப விருப்பமா. மாவும் நாக்கிலியாம் புழுவா ஏதாவது பண்ண தீவனங்கள் செஞ்சு தரட்டுமாம். இருக்கிற 3 நாளைக்கு அவர் சமாளித்துக் கொள்வாராம் என்று சொல்லி, இனி எனக்கு அதிகமா இருக்கிறதுக்கு எல்லாம் இன்னும் ஒரு இடத்துக்கு போக வேண்டி இருக்கிறாம், அவர் போகணுமாம். இந்த நிகழ்ச்சியில அவர் முடித்துக் கொள்றதுக்கு டைம் கேட்கிறார்.
நிச்சயமாக இலங்கை மக்களுக்கு தெரிந்திருக்கும் எங்களுடைய சீன தூதுவர் லமா சுங், எங்களுடைய ஊடகவியலாளர், அவர்களுடைய உணவு பண்டங்கள் எவ்வாறு இருக்கும், மற்றது அவர்களோட இலங்கைக்கு வந்த நோக்கம், அவர்களோட நாட்டிலும் இந்த வெள்ள அனர்த்தம் உள்ளதா என்று கேட்டு நம்ம தெரிந்திருந்தோம். இன்னும் ஒரு நேர்காணலோடாக நாங்கள் இன்னும் சந்திக்க இருக்கிறோம். இத்துடன் விடைபெறுகிறோம். லமாசுங் அவர்களும் மூசாபாய் அவர்களும் விடைபெறுகிறோம்.
杨松马呀，
முக்கியமாக இன்னும் ஒன்று சொல்ல போனால் அவர்களுடைய மொழியிலிருந்து எங்களுக்கும் ஏதாவது ஒன்று கற்றுத்தருமாறு அவர்களிடம் கேட்கின்றோம்.
杨路上一那么么呀，一路上下。
小小小小小小小小小小小小小
என்ன அவர் சொன்னார்?
அவர் சொல்கின்றார், நிச்சயமாக எனக்கு நேரம் இருந்தால் உங்களோடு ஒரு மணித்தியாலமோ ஒரு அரை நாளோ உங்களோடு இருந்து அவர் இந்த சீன மொழியை கொஞ்சமாவது உங்களுக்கு கற்றுத் தருவாரா. இப்போது அவர் சொல்லி தருகிறார், வணக்கம் வணக்கம் என்று சொல்லி தருவார் இப்ப அவரோட மொழி.
Tell me.
சக்ஷு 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 என்று மூன்று தரம் சொன்னால் நான் போயிட்டு வருகிறேன், நான் போயிட்டு வருகிறேன் என்று சொல்றார்.
நிச்சயமாக.
அவருக்கு நன்றியை கூறி சீன தேசத்து லமாசுங் அவர்களுக்கும்
அவர்களும்.
ரைட். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருந்தது சீன தேசத்து ஊடகவியலாளர் அவருடைய இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்ல இருப்பதனால் அவருக்கும் நன்றியை கூறி, ஊடகவியலாளர் ரிஜாத் அவர்களுக்கும் நன்றியை கூறி இந்த இடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நிகழ்ச்சியை முடித்துக் கொள்வோம்.
முக்கியமா சின்ன ஒரு இது ஒன்று, நம்மளுடைய We are srilankanங்கிறத அவர்களுடைய வாயாலும் அவர்களும் இணைந்து செல்வார்.
எங்களுடைய நாமத்தை அவருடைய
We are srilankan.
We are Sri Lanka.
Tell me.
Yeah, we are Sri Lanka.
We are srilankan.
We are Sri Lanka.